வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையின் நுழைவாயிலாக விளங்கக்கூடிய கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள படப்பையில் அமைந்துள்ள நூறு ஏக்கர் பரப்பளவில் வேலம்மாள் கார்டன் வீட்டுமனை பிரிவின் துவக்க விழா நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிங்மேக்கர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ராஜசேகர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எண்ணூறு மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்களை கொண்ட கிங்மேக்கர் ரியல் எஸ்டேட் நிறுவனம் கிளாம்பாக்கத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் படப்பையில் நூறு ஏக்கரில் வேலம்மாள் கார்டன் என்ற பெயரில் வீட்டுமனை பிரிவுகளை விற்பனைக்கான துவக்க விழா நடைபெற்றது. இந்த துவக்க விழா தொடக்க சலுகை விலையாக ஒரு சதுர அடியின் விலை ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதுவே வீட்டுமனை விற்பனை துவங்கும் நாளன்று ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறாக உயரும். முறையே நூறாவது வீட்டுமனை பிரிவு விற்பனைக்கு பின் ஒரு சதுர அடியின் விலை ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாக நிர்ணயிக்கப்படும். இந்த வேலம்மாள் கார்டனில் முதலீடு செய்யும் முதல் நூறு வாடிக்கையாளர்களின் முதலீடு இருபது சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை உடனடியாக உயரும். வேலம்மாள் கார்டனில் முதல் கட்டமாக பத்து ஏக்கரில் அடுக்குமாடி குடியிருப்புகளும், பத்து ஏக்கரில் வில்லா அமைப்பில் தனி வீடுகளும் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் சாலை வசதி, குடிநீர் வசதி, பூங்கா, மின்விளக்கு, பசுமை திட்ட மியாவாக்கி காடுகள் என இங்கு நாற்பத்தி இரண்டு வகையான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. படப்பை, ஒரகடம் ஆகிய பகுதிகள் மோட்டார் வாகன தயாரிப்புகளின் மையமாக விளங்கி வருகிறது. மக்களின் அடிப்படை தேவைகள், பள்ளி, கல்லூரிகள் இந்த வீட்டுமனை பிரிவுகள் மிக அருகாமையில் அமைந்துள்ளன. ஆகவே எதிர்காலத்தில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மையமாக வைத்து சுற்றுப்புற பகுதிகள் வளர்ச்சி அடைந்தது போன்று படப்பை பகுதியும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் அருகில் இருப்பதால் உடனடி வளர்ச்சி அடையும். இன்று முதலீடு செய்வோருக்கு ஒரு நம்பிக்கையான இடமாக வேலம்மாள் கார்டன் விளங்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.